Athavan T V நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் ஆதவனின் அதிதிகள் பக்கத்தில் நம்மோடு இணைந்து கொள்கின்றார் மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க, இளம் வளர்ந்து வரக்கூடிய ஒருத்தங்க அப்படின்னு சொல்லலாம். வளர்ந்து வரக்கூடியவர்களை அறிமுகப்படுத்தி இந்த இண்டஸ்ட்ரியில இந்த துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பரிச்சயமான முகமாக மாற்றக்கூடியதுல ஆதவனினுடைய பங்கு மிகப்பெரியதாக இருக்கிறது. அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்து கொள்கின்றார் ஃபாத்திமா சனா. வணக்கம் சனா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சோமைக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, ஆஹ் ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து நிகழ்ச்சி இன்றைக்கு சந்திக்கிறதுல. சின்ன வயசுலேயே இந்த மருதாணி மீது எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
சின்னத்திலிருந்தே ஹெனா போட்டு விடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆஹ் அதே பிறகு எனக்கு நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். ஆஹ் அதே பிறகு ஒரு ஒரு சம் சுச்சுவேஷனில் வந்துட்டு எனக்குண்டு ஒரு தொழில், கைத்தொழில் ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆஹ் நிறைய வீடியோஸ் பார்த்து யூடியூப்லாம் சர்ச் பண்ணி எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதே பிறகு நானாகவே வந்துட்டு கிளாஸ் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு போயிட்டு அதே போல் இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நாலேஜோட ஸ்டார்ட் பண்ணின பிஸ்னஸ் தான் இது.
ம்
இப்போ த்ரீ இயர்ஸாக செஞ்சு கொண்டு வரேன்.
சரி, நீங்க பேசும்போதே சொல்லியிருந்தீங்க சின்ன சின்ன சிக்கல்கள்னால அப்படின்னு சொல்லி. அது வந்து உங்களோட தனிப்பட்ட காரணங்களா அப்படி இல்லைன்னா சமூக ரீதியான காரணங்களா? தனிப்பட்ட காரணங்கள்னா அது நீங்க சொல்ல தேவையில்ல, சமூக ரீதியான விஷயங்கள் தான் நீங்க சொல்லலாம்.
இல்லை தனி இல்லை தனிப்பட்ட பிரச்சனை அப்படி.
தனிப்பட்ட பிரச்சனைகளால. சரி, இன்றைக்கு நீங்க வந்து மருதாணி துறையில இந்த மூன்று வருட கால பயணம் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு பயணம். இந்த பயணத்துல இதுவரைக்குமான சவால்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்திருக்கு?
ஆஹ் நிறைய சவால்கள் இருந்திருக்குது. ஆஹ் ஒரு சில நேரத்தில் பிஸ்னஸ் வந்துட்டு நல்லா போகும். சில நேரத்தில் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் ஏதோ இது இதில் வந்துட்டு எனக்கு செய்ய இல்லாமல் போகும். ஆஹ் பபா கிடைக்க அப்படியான டைம்லலாம் எனக்கு சரியாக அதை செஞ்சு கொள்ள இயலாமல் போகும். அப்போ கூட ஆஹ் செஞ்சிக்கிறேன். ப்ரெக்னென்ட் டைம்ல எல்லாம் வந்துட்டு மிச்சம் கஷ்டப்பட்டு ஆஹ் ஒரு ஒன் வீக் மொதே நான் ஹெனா போட்ட டைம்ஸும் இருக்குது.
உம் சோ அந்த மாதிரி போட்டிருந்து இப்போ நீங்க அந்த அந்த மாதிரியான டைம்ல உங்களுக்கு ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஏன்னா நம்ம தனியா ஒரு பிசினஸ் செய்யும் போது நமக்கானது அப்படின்றதையுமே தாண்டி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஓ
உங்களுக்கு உங்களோட குடும்பத்தோட சப்போர்ட் எப்படியா இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ் நிறைய சப்போர்ட். எங்களோட உம்மா வாப்பா தங்கச்சி மாக்கள் என் ரெண்டு பிள்ளைகள் அவ்வளோ பேர்த்தாலும் எனக்கு நல்ல சப்போர்ட் கிடைச்சிக்குது. ஆஹ் நான் இல்லாத சுச்சுவேஷன்லேயும் எங்களோட உம்மா வந்து என் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு ஆஹ் இருந்தாங்க. பாப்பாவும் அப்படித்தான் நல்ல சப்போர்ட். போகிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க, கூட்டி வந்து விடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
சரி, இப்போ இந்த ஒரு சின்ன வயசுல மூன்று வருட கால அனுபவத்தோட இன்றைக்கு வந்து விருதுகள் எல்லாமே நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க. முதல்ல அதுக்கு வந்து எங்களோட வாழ்த்துகள், சந்தோஷம். ஆஹ் ஏன்னா விருதுகள் அப்படின்றது நம்மளோட திறமையை அங்கீகரிச்சு நம்மளை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும். சின்ன வயசுல இப்படி உங்களோட விஷயங்களை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அஹ் சில பேர் எப்- சில பேர்ல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது கடந்து வந்திருக்கீங்களா?
ஓ, நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் ஏன் இப்படி செய்கிறாய், உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை, அது எல்லாரும் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. எனக்கு எப்படின்னா நான் வந்து அச்சீவ் பண்ணணும், நிறைய சாதிக்கணும். இப்போ எவ்வளோ பெண்கள் வந்துட்டு கஷ்டத்தில மீக்கிறாங்க, ஆஹ் எவ்வளோ தனி பெண்களும் மீக்கிறாங்க, எவ்வ அவங்களுக்கு முன்னுக்கு நல்ல இருக்கணும், இப்படி வரையலும் அவங்கள ஊக்கப்படுத்தணும்.
ம்.
ஆஹ் எவ்வளோ சிங்கிளாக இருந்தாலும் என்ன செஞ்சாலும் வந்துட்டு முன்னுக்கு வரையலும், ஒருத்தரால முன்னுக்கு வரையலும் அப்படின்னு சொல்லி இருக்கணுமென்றதுக்காக வேண்டி நிறைய ட்ரை பண்ணிக்கிறேன்.
ம்.
நிறைய கம்படிஷன்ஸ் எல்லாத்துக்கும் போயிட்டிருக்கிறேன்.
சரி, அப்படி சொல்லும் போது இப்போ உங்களோட நீங்க நீங்களே சொல்லியிருந்தீங்க காம்படிஷன் நிறையவே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்படி சமூகத்தினுடைய விமர்சனங்கள் இருந்தாலும் அது எல்லாமே உடைச்சு வெளியில வந்துதான் நீங்க வந்து இந்த விருதுகள் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க. அப்படி நீங்க ஏறின முதலாவது மேடை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஓ, ஆஹ் வந்துட்டு த வண்டர் உமன்னு சொல்லிட்டு செப்டம்பர்ல ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்துட்டு அந்த ஈவெண்ட் பிடிச்சிருந்துச்சி. அதை ஏற்பாடு பண்ணி தந்தது ஹஸ்மா சிஸ்டர் அவங்க தான். ஆனால் வந்துட்டு நான் அதில் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ ஒன்று கொடுத்தேன். அந்த இன்டர்வியூவில் லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு எனக்கு அழுவு ஒன்று வந்துச்சு. அப்போ நான் அழுதுட்டேன். அதில் நிறைய அந்த வீடியோ வச்சு நிறைய ரோல் பண்ணி இவன் ஏன் அழுவுற அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய போட்டாங்க. பர்சனலாக ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கட்டும், தெரிஞ்ச ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டு அதை வச்சு ரோல் பண்ணி நிறைய போட்டாங்க. அது பிறகு யோசிச்சேன், இப்படி செய்கிறாங்களே, ஆஹ் இன்னும் நான் முன்னுக்கு வரணும், எல்லாத்துக்கும் முன்னுக்கு வந்து காட்டணும். இப்படி செஞ்சவங்க ஒரு நாளைக்கு நமக்கு வந்து மன்னிப்பு கேட்டு அந்த அச்சீவ் பண்ணிக்கிறாவே அப்படின்னு சொல்லி கை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய ஆசைகள் இருக்கு.
சரி, இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க அஹ் நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி. எதனால அந்த ட்ரோல் வந்திருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்க? அப்படி இப்ப ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயுமே எல்லார் கையிலயுமே போன் அப்படின்னு இருக்குது. இப்ப அது வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா சோசியல் மீடியா அப்படின்றது இன்னைக்கு எல்லாருமே யூஸ் பண்றோம், காமனான ஒரு விஷயமா மாறி போயிடுச்சு. இந்த ட்ரோல் பத்தி அஹ் நீங்க அதிகமா யோசிச்சிருக்கீங்களா, அழுது இருக்கீங்களா? ஏன்னா இப்போ இதெல்லாம் தாண்டி வந்தா தான் நமக்கான ஒரு வெற்றி பயணம் அப்படின்றது கிடைக்கும். சோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆஹ் அதில் வந்துட்டு சும்மா சும்மா கமெண்ட் போடுவாங்க, நிறைய பேட் கமெண்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் நானே வந்துட்டு ஆஹ் போயிட்டு கேட்டேன், ஆஹ் இதை டிலீட் பண்ணி விடுங்க, எனக்கு தேவையில்ல இப்படி ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி.
அப்படின்னா உங்களுக்கு அந்த விருது கொடுத்த அந்த இடத்துல அப்படியா, இல்லைன்னா அது
இல்லை, அந்த டிவி சேனல்ல இன்டர்வியூ எடுத்த இடத்துல.
ஓகே ஓ ஓகே ஓகே ஓகே.
அப்போ அவங்க சொன்னாங்க இதையும் தாண்டி வரணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு என்னை வந்து என்கேஜ் பண்ணாங்க.
இது ஃபர்ஸ்ட் தானே, இன்ஷால்லா இன்னும் நிறைய செய்ய ஏழும், உன்னையால ஏழும் ஏழும் அப்படின்ட்டு. அதே மாதிரி உம்மா வாப்பா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் சிஸ்டர் அவங்க எல்லாருமே வந்துட்டு அதெல்லாம் அப்படித்தான் வரும், போக போக முன்னேறலும், இதெல்லாம் கணக்கு எடுக்காம விட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய என்னை என்கேஜ் பண்ணாங்க. அதே போல தான் பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்க, நமக்கு தெரியும் நாம் எப்படி இருக்கிறோம், ஆஹ் எப்படி முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதால நான் அப்படியே விட்டுட்டேன். அதே போல அதுலேருந்து வெளியே வந்து இப்போ கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகி.
சரி, உங்களோட அந்த தடைகள் எல்லாமே உடைச்சு வெளியில வரணும் அப்படின்றது எங்களுக்குமே விருப்பம். ஆஹ் சரி ஃபாத்திமா, நீங்க வந்து சொல்லுங்க, ஏற்கனவே நீங்க வந்து இந்த துறையில மூன்று வருட கால அனுபவம் வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உங்களோட பிசினஸ் நீங்க வந்து பெருசாக்கணும் அப்படின்னா சமூக வலைத்தளங்களினுடைய சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பா தேவை. நீங்க அதை நோக்கி ஓடி இருக்கீங்களா? ஏன்னா இப்ப நீங்க பேசும்போதே சொல்லியிருந்தீங்க உங்களோட வீடியோ வச்சு ட்ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சோஷியல் மீடியா மீடியா எல்லாமே வந்துட்டு நிறைய சப்போர்ட்டுன்னா டிக்டாக் அது இது வேலை போட்டு நிறைய ஆர்டர்ஸ் வரும். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் இன்டர்வியூ கொடுக்க போக்கல நிறைய சப்போர்ட் வருமென்று நினைக்கிறேன்.
உம் சோ சமூக வலைத்தளங்களை நீங்க வந்து சரியா பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க.
ஆ
இந்த மூன்று வருட கால பயணத்துல ஆஹ் இதுவரைக்கும் வந்த பயணத்துல மறக்க முடியாத ஒரு தருணம், மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஜனவரி செவன் ஜனவரி செவன் நான் வந்து ஒரு பிரைடு ஹெனா போட போனேன். அண்ட் பர்சனல் பிரச்சனை ஒன்று வந்துச்சு. அந்த நாளே நான் அவங்களுக்கு ஹெனா போட்டதே பெரிய விஷயம். அவ்வளோ பிரச்சனையிலையும் அவங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹவர்ஸில் போடுற ஒரு ஹெனாவை ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் வந்துட்டு ஒரு கக்கி தான் போட்டு முடிச்சேன். அந்தாண்டி யோசிச்சேன், என்ன வேலை செய்கிறேன்டாலும் மன திருப்தியோடையும் மன ஆறுதலோடையும் செய்யணும். இதுக்கு வார இது பிறகு வர எல்லா பிரச்சனையும் வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் நான் நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அதுலேருந்து ஒரு ஒன் மந்த்துக்கு பிறகு ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு வந்தேன்.
இப்போ அடுத்தடுத்து இந்த துறையில உங்களோட பயணம் எப்படி அமைய போகுது?
அது இது பிறகு வார துறையில வந்துட்டு நான் நிறைய பெண்களுக்கு என்னையால் ஏழுமான உதவிகளை செய்யணும். அவங்களுக்குன்ற ஒரு கைத்தொழில். இப்போ வந்துட்டு நிறைய பெண்கள் ஆஹ் பார்த்திக்கிறேன் மிச்சம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நிறைய என்னையால் ஏழுமான ஹெல்ப், அவங்களுக்கு தேவையான கைத்தொழில் ஒன்றை உருவாக்கி கொடுத்து அவங்களை முன்னுக்கு வர வைக்கணும். அதுக்காக வேண்டி எவ்வளோ ஓடேலுமோ இன்ஷால்லா அவ்வளோ வரைக்கும் என்னையால் ஏழுமான பயணங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்ப இன்னொரு பெண்ணுக்கு நான் வந்து உதவி செய்யணும் அப்படின்றத நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த ஹெனால வந்து பாத்தீங்கன்னா சொச்சமான ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் தான் கிடைக்க போகுது. சோ அதை வச்சு நீங்க எப்படி இதை நீங்க வந்து பிளான் பண்ணிருக்கீங்க? எப்படி நீங்க வந்து இதை மூவ் பண்ண போறீங்க?
இல்லை, இதில் வந்துக்கிட்டு சின்ன அமௌண்ட்டை விட இப்போ ஒரு ஹெனா சேல் பண்ணுறதுல மிச்சமும் ப்ராஃபிட் பார்க்கலும். இப்போ நாம் வந்துட்டு ஒருத்தருக்கு ஹெனா போட்டு விடுவோம், அதுக்கு நமக்கு சின்ன ஒரு இடுப்பு இடுப்பு மட்டும்தான் வலிக்கும். ஆனால் வந்துட்டு ப்ராஃபிட் அதில் வந்துட்டு மிச்சமே வரும்.
சோ அதனால இந்த துறையில அப்படியே நீங்க போகணும். சரி, இப்போ இப்படி இருக்கிற நேரத்துல இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நிறைய பேரை பார்த்தா மெஹந்தி ஆர்டிஸ்டா இருக்காங்க, நிறைய பேர் பியூட்டிஷியன்ஸா இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மெஹந்தி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வீட்டிலேயே மூன்று பேர் நாலு பேர் மருதாணி போடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து எதிர்வரக்கூடிய காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு துறையாக மாறுமா? எப்படி நீங்க இதை பாக்குறீங்க?
இது வந்துட்டு எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டுக்கு பொறுத்த வரையில தான் கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்போ ஒருத்தர் நல்லா செய்வாங்க, ஒருத்தர் வந்துட்டு அதில் இது செய்யாமல் அவங்களுக்கு ஒன்று செல்ஃப் டேலண்ட் இருக்குது. ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிறது ஒவ்வொன்று. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கணும். ஆஹ் சவால் என்றதை விட இது ஒரு டேலண்ட், ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம்.
சரி, ஆஹ் இந்த கலையில ஆஹ் இனி வரக்கூடிய தலைமுறை வந்து வருவாங்க. இப்போ ஒரே மாதிரியான ஸ்டைல் டிசைன் பண்றவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து அவங்க சூஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சில போட்டோஸ் எல்லாமே கொடுத்து, இப்ப நான் சொல்றேன் மெஹந்தி ஆர்டிஸ்ட், அவங்க வந்து இந்த மாதிரி இதுல ஏதாவது உங்களுக்கு விருப்பமானது நீங்க சொல்லுங்க, நான் வந்து அதை போட்டு தர்றேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு சிலரும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் உங்களுக்கு விருப்பமானதை நீங்க சொல்லுங்க, நான் அந்த மாதிரி போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு வெவ்வேறு விதமான ரெண்டு பேருமே இருக்கிறாங்க இந்த சமூகத்துல. ஆனா மெஹந்தி துறையில வல்லவர்களாக இருக்கிறாங்க. சில பேர் இதுல வந்து நல்ல இன்கம் வரக்கூடிய மாதிரியும் அவங்களோட தொழிலை வந்து செஞ்சுட்டு போறாங்க. ஆனா நல்லா கிரியேட்டிவா போடக்கூடியவங்க சில பேரினுடைய பேர்கள் வந்து வெளியிலேயே தெரியாம போகுது. இப்போ நமக்கு தெரிஞ்சு நம்மளோட சரௌண்டிங்லேயே நல்ல மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. ஆனா அவங்கள விட்டுட்டு அதிகமா பேர் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை நம்ம தேடி போயிட்டு மேக்கப் அந்த மெஹந்தி வந்து நம்ம போட்டுக்கிறோம். சோ இது எப்படி, இது இது வந்து துறை சார்ந்த சவாலா? அப்படி இல்லைன்னா இல்ல நம்ம அப்படி ஒருத்தங்களை தேடி போறது சரி, ஒருத்தங்களோட பேருக்கு தான் அது வந்து கிடைக்கணும் அந்த மாதிரி யோசிக்கிறீங்களா? எப்படி நீங்க இதை பாக்குறீங்க?
இல்லை, டேலண்ட் இருக்கிறவங்கக்கிட்ட தான் போகணும். இப்போ பேர் இருக்கும், ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சில டேலண்ட் இருக்காது. இதே வந்துட்டு டேலண்ட் இருக்கும். ஆஹ் ஒருவங்க ஒரு சிலவங்கள்ட்ட ஹெனா போடுறதுக்கான ப்ரைஸஸ் கூடியதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ இந்த சமூகத்தில் வந்துட்டு யார் வந்துட்டு நல்லா செய்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. இல்லை, எங்கே ப்ரைஸ் கூடிய வைக்குது, யார் வந்துட்டு பேர் போனாக்கள் அவங்கள தான் சாய்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் எங்கே ப்ரைஸ் குறைய வைக்குது, யார் நல்லா செய்கிறாங்க, எவ்விடத்துல யார் யார் ஒளிஞ்சிக்கிறாங்க, அவங்கள பார்த்து இவங்க சாய்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னா அவங்களோட லைஃபும் நல்லா இருக்குது, அவங்களோட டேலண்ட்டு அவங்க பார்க்கலும்.
சரி, இப்போ மெஹந்தி போடுறதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோன்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வித்தியாச வித்தியாசமான கோன் வகைகள்லாம் இருக்குது.
சில பேர் வந்து சொல்லுவாங்க எனக்கு இது அலர்ஜிக், இது போட்டா நல்லோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோன் வகைகள் எல்லாத்துலயுமே வர்றது ஒரே வகையான மருதாணியா? அப்படி இல்லைன்னா இல்ல ஒவ்வொரு கோன்லயுமே ஒவ்வொன்னு இருக்கா? ஏன்னா எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அந்த துறை சார்ந்து தெரியாது. இப்ப நாங்க வந்து ஒரு மருதாணி போடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்க கிட்ட நாங்க வந்து கேட்போம், எது போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது போட்டா இப்படி இருக்கும், இது போட்டா இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுக்குறாங்க. ஆஹ் உண்மைக்குமே அந்த அத்தனை வகையான மருதாணிகள் இருக்கா?
ஆ இருக்கு. ஆனா வந்துட்டு எல்லாம் வேற வேற மாதிரி செய்யறதில்ல, எல்லாம் ஒன்று தான். ஆனா வந்துட்டு அதுக்கு பயன்படுத்துற எசென்ஷியல் ஆயில் மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆயிக்கும்.
உம் அந்த ஆயில்னாலதான் அதனுடைய தனித்துவம் வந்து வேறுபட்டதா இருக்குது அப்படி சொல்றீங்களா?
ஓ ஓ.
சரி, ஓகே. இப்போ இன்னும் என்ன மாதிரியான நுணுக்கமான விஷயங்களை உங்களோட மருதாணிக்குள்ள நீங்க கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க?
ஆ இப்ப ஃபியூச்சர்ல வந்துட்டு இன்ஸ்டன்ட் ஹெனா அப்படின்னு சொல்லிலாம் வருது. ஆனா என்னைய பொறுத்தவரையில இன்ஸ்டன்ட் ஹெனாங்கிறது வந்துட்டு ஒரு கெமிக்கல் கெமிக்கல் அதை விட ஒரு ஆர்கானிக் ஹெனா யூஸ் பண்ணினா வந்துட்டு அலர்ஜிக்ல இருந்து அது வந்துட்டு ஒரு சுகாதாரமான ஒரு முறையாகவும் இருக்கும். ஆஹ் சிலவங்களுக்கு உடம்பு சூடாயிக்கும், அவங்க வந்து அதை யூஸ் பண்ண போக்குள்ள குளிர்ச்சி கிடைக்கும். இதை வச்சு நிறைய பயன்படுத்துறாங்க, முடிக்கு யூஸ் பண்றாங்க, அப்படி இருக்குது.
சரி, இப்போ நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னொரு கேள்வியுமே தோணுது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா, ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ சொல்லுவாங்க, இப்போ ஒரு கல்யாணத்துக்கு ரெடி ஆறீங்கன்னா பிஃபோர் சிக்ஸ் மந்த்துக்கு முதல்ல நீங்க ஒரு பியூட்டிஷியன் கிட்ட போகணும், அந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. ஆனா ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சில நேரம் கடைசி நிமிஷத்துலயுமே ஓடி வருவாங்க, நாளைக்கு எனக்கு வெட்டிங் இருக்கு, இன்னைக்கு போட்டு விட முடியுமா அப்படின்னு சொல்லி. அதுவும் சொல்லுவாங்க, நல்லா சிவந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்குதா?
ஓ
அப்படி வரும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க கொடுக்குறீங்க?
ஆஹ் அப்படின்னு வரப்போக்குள்ள உண்மைக்குமே வந்துட்டு அப்படி போட இயலாது. இப்போ ஒரு ஹெனா அப்ளை பண்ணி சிக்ஸ் ஹவர்ஸுக்கு பிறகு வந்துட்டு ரிமூவ் பண்ணணும். அதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு பிறகு தான் ஸ்டைன் கிடைக்குது. அதுக்காக வேண்டி அவங்க சொல்லுவாங்க எங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹெனா போடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இன்ஸ்டன்ட் ஹெனா போட்டால் வந்துட்டு சிலவங்களுக்கு அது வந்துட்டு அவங்களோட ஸ்கின்னை பொறுத்தவரையில சரியா வருது, சிலவங்களுக்கு அது வந்து அலர்ஜிக் ஆக்குது. அப்படியான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்துட்டு எடுத்துக்கொள்றது தவிர்த்த நல்ல அப்படின்னு.
இப்போ உங்களுக்கு அனுபவ ரீதியா அந்த மாதிரி இருக்குதா? ஓடி வந்து இப்ப எனக்கு கொஞ்சம் அவசரமா போடணும், ஏன்னா எனக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அந்த மாதிரி இருக்குதா அனுபவங்கள்?
ஓ இருக்கு. அந்நேரம் நான் சொல்லுவேன் இப்படித்தான் சிக்ஸ் ஹவர்ஸ் போடணும். அவங்களுக்கு அந்த எல்லாத்தையும் சொல்லுவேன், இப்படி இப்படித்தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவேன். சொன்ன பிறகு அவங்க சில நேரம் சொல்லுவாங்க பிரச்சனை எல்லாம் போடுங்க, க கலர் வந்தா பிரச்சனை இல்லை, வரலாட்டி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க இன்ஸ்டன்ட் ஹெனா போடுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன்.
இப்ப அப்படி போடக்கூடிய எல்லா மருதாணியுமே சிவக்குமா? அந்த உடனே போடக்கூடிய எல்லா மருதாணிகளுமே சிவக்காது.
இல்லை, சிவக்காது.
இப்போ அதுக்கு நம்ம பயன்படுத்துறது வித்தியாசமான கோன் வகைகள் அப்படி எதுமா?
ஓ அதுக்கு தான் இன்ஸ்டன்ட் ஹெனான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ.
ரெட் ஹெனா இருக்குது, அதில் மெரூன் இருக்குது, பிளாக் இருக்குது, அப்படி நிறைய டைப் இருக்குது.
இப்போ நம்ம வந்து நீங்க ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டா போகும்போது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நீங்க போவீங்க. சில நேரங்கள்ல ஹோம் விசிட் எல்லாமே போயிட்டு சில பேர் மெஹந்தி எல்லாமே போடுவாங்க. அப்படி போற நேரம் அங்கனைக்குள்ள பேசுறது ஒருத்தங்களுக்கு போடணும் அப்படின்ற மாதிரி தான் முதல்ல பேசுவாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா வீட்டுல இருக்க எல்லாருமே ஓடி வருவாங்க, எனக்கு கொஞ்சம் போட்டு விடுங்களேன், எனக்கு கொஞ்சம். பட் நம்ம பேசின அமௌண்ட்டை விட நமக்கு கூட அங்கனைக்குள்ள கேட்கணும்னு இருக்கும். ஆனா அந்த நேரத்துல நமக்கு கேட்க முடியாது. சில நேரம் பிஸில பரபரப்புல அவங்க வந்து ஓடி போயிருவாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்குதா உங்களுக்கும்?
ஓ இருக்குது.
நான் சொல்லும் போதே நீங்க அதை சிரிச்சீங்க, அதனாலதான் கேக்குறேன்.
ஓ இருக்குது. ஆஹ் ஒருத்தருக்கு பேசி தான் போவோம். ஆனா நாங்க வந்து ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
ம்.
அது வந்து நிறைய சவால். இப்ப நாங்களே டைம் ஒன்று மேனேஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கி தான் போவோம். ஆனா அங்க போயிட்டு பார்த்த உடனே நிறைய பேத்துக்கு போடணும். அப்ப அந்நேரம் வந்துட்டு கேட்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் சில இடத்துல அமையும். சில இடத்துல பார்த்தா சின்னவங்களா இருப்பாங்க. இனி சரி அப்படின்னு போட்டுட்டு வந்துடுவோம்.
இப்போ அப்படி வரும்போது உங்களோட தொழிலுக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஒரு நஷ்டமே. ஏன்னா நீங்க ஒரு இப்போ ஒருத்தங்களுக்கு நீங்க போட போறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ஒருத்தங்களுக்கு சாதாரணமா சொல்லுவோமே, ஒருத்தங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க போட போறீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாயும் தாண்டி நீங்க நாலாயிரம் ஐயாயிரம்க்கும் போட வேண்டிய நிலையும் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி வரும்போது உங்களுக்கு அது பெரிய மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துல ஏற்படுத்துது. அதை நீங்க எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க?
ஆஹ் நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லுவேன், ஆஹ் இப்படித்தான் உங்களை எல்லாத்துக்கும் போடுறதுக்கு இப்படி ஒரு அமௌண்ட் வரும், உங்களுக்கு ஓகே அப்படின்னு கேட்பேன்.
ம்.
சிலவங்க சொல்லுவாங்க ஓகே அப்படின்னு சொல்லி, சிலவங்க வந்துட்டு ஆஹ் இல்லை அப்படின்னு சொல்லி, சரி போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வருவேன்.
ஒரு சேவையா இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி.
ஆஹ்
சரி, இப்போ முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருதாணி வைக்கிறது வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும் பொழுது வீட்டுல இருக்கவங்களே செடியில இருந்து பறிச்சு அரைச்சு டிசைன் எல்லாம் எதுவுமே இருக்க ஒரு ரவுண்டா இப்படி ஃபுல்லா புள்ளி புள்ளியா வச்சிருவாங்க. இன்னைக்கும் சின்ன குழந்தைகளுக்கு அப்படி வைக்கிறது வந்து நாங்க பாக்க அது வந்து ரொம்ப கியூட்டா இருக்கு, பார்க்க முடியுது, அது வந்து அந்த மாதிரி இருக்குது. சோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ வந்து பாத்தீங்கன்னா மருதாணிக்குன்னு சொல்லி ஒரு தனியான ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி ஒண்ணு வந்தது இந்த துறைக்கு வந்து உண்மைக்குமே ஒரு நல்ல விஷயமா, அப்படி இல்லைன்னா இல்ல இது இது வராம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் யோசிக்கிறீங்களா?
ஆஹ் நல்லம் தான். ஆனா வந்துட்டு என்னைய பொறுத்தவரையில இப்போ பழைய கல்ச்சர் வந்துட்டு அது நல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஆஹ் மருதாணி அரைச்சி அந்த ஃபங்க்ஷன் எங்க போக்கொள்ளே எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க. இப்ப வந்துட்டு அப்படி இல்லையா, அவங்க ஒருத்தரை புக் பண்ணி அவங்க வந்து போட்டு அதுல ஒரு சிலவங்கக்கிட்ட மணி இருந்தா போடுவாங்க, ஒரு சிலவங்க மணி இல்லாட்டி போடாம இருப்பாங்க. என்னை பொறுத்தவரை பழைய கல்ச்சர் வந்துட்டு பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
உம் அப்போ இப்போ இருக்கிறது வந்து கொஞ்சம் சிக்கல் தான், ஆனா இருந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ இன்னும் அப்கமிங்ல நீங்க என்ன மாதிரியான ஐடியாஸ் ஐடியாஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க உங்களோட பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு?
நான் வந்து நிறைய கிளாஸஸ் கொடுக்குறேன்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுப்பேன். எல்லாம் எனக்கு தெரியும் ஒருத்தங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ சும்மாவே நிறைய நிறைய சல்லி எடுத்து செய்கிறாங்க. ஆனால் என்னைய பொறுத்தவரையில் ஒருத்தருக்கு நல்ல நாலேஜும் போயிட்டு சேரணும், அதே மாதிரி அவங்க ஏண்ட நாலேஜை வச்சு அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நான் சொல்லி கொடுத்ததை வச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பிளான் நீக்குது. இன்ஷா அல்லாஹ்
இப்போ எனக்கு இன்னொரு கேள்வியுமே நீங்க பேச பேச அப்படியே வந்துட்டே இருக்குது. இப்ப நீங்க ஒருத்தங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க, அப்படி சொல்லி கொடுக்க கூடியவங்க உங்களுக்கு போட்டியாவே அவங்களும் ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டா உருவாகுறாங்க. அந்த நேரம் உங்களுக்கான டிமாண்ட் கூடுதா அல்லது குறையுதா?
கூடுது.
கூடுது. எப்படி எப்படி கூடுது?
அவங்க வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ்,
ஓகே.
என் ஸ்டூடெண்ட் என்னையால உருவாகி போனவங்க. அவங்க வந்துட்டு ஆஹ் ஒரு ஹெனா செய்யறாங்க, போடுறாங்க, எங்க பக்கம்லாம் எனக்கு தான் பெருமை.
ம் அது உங்களுக்கு பெருமையா இருக்கும்போது சில நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் யோசிப்பாங்க, அவங்க இருக்கிறனாலதான் எனக்கான ஆர்டர்ஸ் வருது, இல்ல எனக்கான கம்மியான ஆர்டர்ஸ் வருது அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அப்படி யாராவது வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா, நீங்க இங்க நீங்களே இருக்கிறனால சும்மா ஜாலியா விளையாட்டுக்கு சரி அப்படி சொல்லியிருக்காங்களா?
இது வரைக்கும் அப்படி கம்ப்ளைண்ட் வரல.
சொன்னது கிடையாது, ஆனா மனசுல இருக்கும்.
ஆஹ்
அப்படியா?
ஆஹ் தெரியா அவங்களோட மனசுல எப்படி.
அவங்ககிட்ட கேட்டுதான் வாங்கணும்.
ஆனா வந்துட்டு என்னைய பொறுத்த வரையில எனக்கிட்ட மட்டும் ஆர்டர்ஸ் வந்தாலும் நான் ஷேர் பண்ணிக்கொள்ளுவேன். எனக்கு அந்த இடத்துல எனக்கு பிரச்சனை ஏதோ ஒரு டைம் வேற ஏதாவது ஒர்க் இருந்தா நான் அவங்களுக்கு கொடுப்பேன்.
ம்
டீம் ஒர்க் பண்றது எனக்கும் பிடிக்கும். நான் வந்துட்டு நிறைய டீம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவங்களுக்கு நான் எங்கெங்க போகணும், நான் வந்துட்டு என்ன செய்யணும், ஏன் ஐடியாஸ், ஏன் நான் இப்படி செஞ்சா இப்படி முன்னு எல்லாமே அவங்களோட ஷேர் பண்ணுவேன். ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட பிஸ்னஸையும் இதுல வந்துட்டு இம்ப்ரூவ் ஆக்கணும். நான் எந்நேரமும் இருக்க போறது இல்லை. எப்பயாவது ஒரு நேரத்துல வந்து எனக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இது அப்படியோ ஸ்டாப் பண்ற நேரமும் வரலாம். அதால அவங்களையும் வளர்த்து விடணும்.
சரி, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், சமூக ரீதியான பார்வை வந்து வித்தியாசமா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சே நிறைய பேர் வந்து இந்த ஹெனா ஆர்டிஸ்டா இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடியதுல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு முடிக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுக்கான கிராஜுவேஷன் ஒன் டே கிளாஸஸ் எல்லாமே கூட நடக்குது. உண்மைக்குமே ஒரே நாள்ல இந்த ஹெனா வந்து போட்டு பழக முடியுமா?
ஆஹ் பேசிக் நாலேஜ் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பேசிக் மட்டும்தான் போட்டியிலும். இப்ப நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது, அட்வான்ஸ் ஃப்ளவர் இருக்குது, ஆஹ் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாளையில வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு போட்டு பழவி அவங்க ஒரு ஹெனா ஆர்டிஸ்டாவே இயலாது.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து ஹெனா ஆர்டிஸ்டா உருவாகி இருக்கிறாங்க சமூகத்துல. அவங்களுக்கான கௌரவிப்புகளுமே நடந்திருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைடல் அகாடமியோ ஏதோ ஒண்ணு அவங்களுக்கான கௌரவிப்பை செய்யறாங்க. அந்த மாதிரி உருவாகி நிறைய ஏன்னா மெஹந்தி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இந்த one day classes, master classes அப்படிலாம் சொல்லி செய்யுது. உண்மைக்குமே அவங்களுக்கான ஒரு எதிர்காலம் எப்படி இருக்கு இப்போ இந்த ஒன் டே ஒரு நாள்ல படிக்கக்கூடியவங்களுக்கு?
ஆஹ் ஒரு நாளையில படிக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில டிசைன்ஸ் போடுவாங்க. ஆனா நிறைய டிசைனை காட்டுறப்போக்குள்ளே என்னடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதால எனக்கு என்னைய பொறுத்தவரை ஒன் டே கிளாஸ் வந்துட்டு விட அவங்க ஒரு ப்ரொப்பரா ஒரு ஒரு அகாடமிக்கு போயிட்டு six month course, three month course அப்படி என்று சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே படித்து முடிக்கிறது தான் அவங்களுக்கு பெஸ்ட் ஆயிக்கும்.
அப்போ நம்ம சரியான முறையில இந்த ஹெனா ஆர்டிஸ்டா மாறணும் அப்படின்னா எவ்வளவு காலத்துக்கு நாங்க படிக்கணும், எவ்வளவு நேரம் படிக்கணும்?
ஒவ்வொரு அகாடமிலையும் ஒவ்வொரு பொறுத்தவரையில டூ ஹவர்ஸ் வைக்கிறாங்க, சிக்ஸ் ஹவர்ஸ் வைக்கிறாங்க. நான் வந்துட்டு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் தான் கொடுக்குறேன். ஆனால் வீக்லி டூ டேஸ் கொடுப்பேன். டூ டேஸ் த்ரீ ஹவர்ஸும் கொடுப்பேன், ஃபோர் ஹவர்ஸும் கொடுப்பேன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமோடு வருவாங்க. இதுக்கு வந்துட்டு எப்படின்னா அவங்களோட ப்ராக்டிஸ் தான் அவங்கள முன்னுக்கு கொண்டு வரும். அவங்க எவ்வளோக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு முன்னுக்கு கொண்டு வருவாங்க.
ஃபாத்திமா சனா, இன்றைக்கு நிகழ்ச்சியில நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள் நாங்க பேசியிருந்தோம். நிறைய விஷயங்களை நீங்களுமே மனம் திறந்து பேசியிருந்தீங்க. உங்களோட துறை சார்ந்த சவால்கள், துறை சார்ந்த வெற்றிகள், இலக்குகள் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து உங்களுக்கு அமையக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அமையட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் சந்தோஷமான வாழ்த்துக்களை சொல்றோம். ஏன்னா இந்த இடத்துக்கு வாரத்துக்கு உங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு வழித்துணை அப்படின்றது தேவை, ஒரு கைடன்ஸ் வந்து தேவை. ஆஹ் நீங்க யாருக்காவது நன்றி சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா?
ஹஸ்மா பிரைடல் அண்ட் அகாடமி என்று சொல்லி நடத்தக்கூடிய ஹஸ்மா சிஸ்டர் அவங்களுக்கு நான் பெரிய thank you சொல்லிக்கொள்கிறேன். அவங்க வந்துட்டு ஒரு ஒரு அகாடமி செய்கிறவங்களா மட்டும் இல்லை, ஃப்ரெண்டாக நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஈவெண்ட் எல்லாம் பார்க்க போக்குள்ள எனக்கு மிச்சம் பிடிச்சிருந்துச்சி. நிறைய ஈவெண்ட் போயிட்டு இருக்கிறேன். அவங்களோட ஈவெண்ட்டை வந்துட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ப்ரைஸும் அப்படித்தான். என்ன ஈவெண்ட் என்ன செஞ்சாலும் வந்துட்டு பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக செய்கிறாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல மிச்சம் thanks சொல்லிக்கொள்கிறேன்.
சரி, ரொம்ப நன்றி ஃபாத்திமா சனா, இன்றைக்கு நிகழ்ச்சியில வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
ஆதவனின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம்.